அதாவது நிறைய பேரோட லட்சியம் என்னென்னா அரசாங்க வேலை வந்து பெறுவது. அதாவது ஈஸியாக இப்போ குரூப் 2, குரூப் 3, குரூப் 4 இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டைப்ரைட்டிங் முடித்தா சீக்கிரமாக வந்து நமக்கு வேலை கிடச்சிரும், கண்டிப்பாக வேலை கிடைக்கும், அதுதான் உண்மை. அதே மாதிரி நமக்கு வந்து டைப்ரைட்டிங் இங்கிலீஷ் ஜூனியரோ அல்லது தமிழ் ஜூனியரோ முடிச்சுட்டு computer on office automation course அப்படின்னு ஒரு எக்ஸாம் இருக்குது. அந்த எக்ஸாமும் எழுதி சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து அரசாங்க வேலைக்கு கண்டிப்பாக வந்து வேணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து எங்கே உங்கள் பக்கத்தில் இருக்கிற அரசு அங்கீகாரம் பெற்ற தட்டச்சு பள்ளியில் போய் சேர்ந்து நீங்கள் வந்து படித்து பாஸ் பண்ணி நல்ல கவர்மெண்ட் வேலை பிடிங்க. கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட் கன்சர்ன் எங்கேயா இருந்தாலும் சரி, இன்றைக்கி கேட்குறதெல்லாம் டைப்பிங் ஸ்பீடு இருக்கான்னு பார்க்குறாங்க, நல்ல ஸ்கில் இருக்கா, இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கா, அது ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க. ஸோ எல்லோரும் நல்லா படிச்சிருங்க.